முன்னாள் இந்திய பேரரசுடைய மத்திய அமைச்சர் ஒரு மரியாதைக்குரிய அரவிந்தன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, இன்றைக்கு கூட நமக்கெல்லாம் தேசம் முழுவதும் எப்படி டாக்டர் சுதாகர் ரெட்டி அவர்களே, நம்முடைய சட்டப்பேரவையினுடைய தலைவர் முன்னாள் தலைவர் வி.பி. துரைசாமி அவர்களே, நம்முடைய இந்த தேர்தலை நடத்துவதற்கு
அரசியல் சட்டமானது நசுக்கப்பட்டு ஒரு மிக பெரும் எழுச்சி மிகு போராட்டம் நடத்தி 77 அரசியல் சட்டத்தின் அடிப்படை உரிமைகள் மீட்கப்பட்டது. பாதுகாப்பதற்கு நாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்வதுதான் இந்தியாவிலேயே.
Baba Saheb Ambedkar. To maintain and protect the spirit of Indian Constitution brought out by our beloved Dr. Baba Saheb Ambedkar and other framers. Bharat Mata Ki, Bharat Mata Ki, Baba Saheb Ambedkar.
சகோதரத்துவத்தின் உறுப்பினராக நான் எல்லா நேரங்களிலும் அரசியல் அமைப்பிற்கு கட்டுப்பட்டு முயற்சிப்பேன். நமது அரசியல் அமைப்பு சட்டம் என்று அழைக்கப்படும் நம்
Politically motivated forces to protect the image of
அது முற்றிலும் அழிக்கப்பட்டு உலக ஒழுங்கையும் எல்லா வளங்களையும் கொண்டு தைரியமாக அதை எதிர்த்து மீறுபவர்களை நான் அச்சமின்றி அம்பலப்படுத்துவேன். அவர்களுக்கு மரியாதை அல்லது கௌரவத்தை
முன்னாள் இந்திய பேரரசுடைய மத்திய அமைச்சர் ஒரு மரியாதைக்குரிய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, இன்றைக்கு கூட நமக்கெல்லாம் தேசம் முழுவதும் எப்படி டாக்டர் சுதாகர் ரெட்டி அவர்களே, நம்முடைய சட்டப்பேரவையினுடைய தலைவர் முன்னாள் தலைவர் வி.பி. துரைசாமி அவர்களே, நம்முடைய இந்த தேர்தலை நடத்துவதற்கு
அரசியல் சட்டமானது நசுக்கப்பட்டு ஒரு மிக பெரும் எழுச்சி மிகு போராட்டம் நடத்தி 77இலே அரசியல் சட்டத்தின் அடிப்படை உரிமைகள் மீட்கப்பட்டது. பாதுகாப்பதற்கு நாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்வதுதான் இந்தியாவிலேயே.
Baba Saheb Ambedkar.
வாழ்க.
थोड़ा सा आइए। To maintain and protect the spirit of Indian Constitution brought out by our beloved Dr. Baba Saheb Ambedkar and other framers. Bharat Mata ki, Bharat Mata ki, Baba Saheb Ambedkar.
சகோதரத்துவத்தின் உறுப்பினராக நான் எல்லா நேரங்களிலும் அரசியல் அமைப்பிற்கு கட்டுப்பட்டு முயற்சிப்பேன். நமது அரசியல் அமைப்பு சட்டம் என்று அழைக்கப்படும் நம்
Politically motivated forces to protect the image of
நாட்டேன். அது முற்றிலும் அழிக்கப்பட்டு உலக ஒழுங்கையும் எல்லா வளங்களையும் கொண்டு தைரியமாக அதை எதிர்த்து மீறுபவர்களை நான் அச்சமின்றி அம்பலப்படுத்துவேன். அவர்களுக்கு மரியாதை அல்லது கௌரவத்தை.